ஹலோ மக்களே, welcome back to MagicgirlKitchen. இன்றைக்கி நம்ம எலும்புக்கு வலுவான கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த கருப்பு உளுந்து பவுடர் எப்படி செய்யுதுன்னு போன வீடியோவில் போட்டிருந்தேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய கெட்டில் எனக்கு சாமி மாதிரி தான். அச்சய பாத்திரத்தில் எப்படி அல்ல அல்ல குறையாமல் தங்கம் வருதோ இது அது மாதிரி தான். இதில் நான் எப்படி செஞ்சாலும் சுவை வந்துக்கிட்டே இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக, ரொம்ப அப்படியே பாகு கன்சிஸ்டன்சிலாம் வர தேவையில்ல. கொஞ்சமாக கொதிக்க வந்தோடனே நம்ம வச்சுருக்க ஹெல்த் மிக்ஸை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே நான் இது தண்ணியில் வந்து தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம அப்போ டேரெக்டாக சேர்த்தா கட்டி கட்டியாக ஆகிடும். தண்ணியோட மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது கட்டியாக ஆகாது. நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப சத்தானது அது, எக்ஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்கு. கரெக்டாக காலையில் ஈவினிங் எப்போ வேணால் இதை எடுத்துக்கோங்க. டெய்லி ஒன் டைம் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு வாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். டாட்டா. நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.